Reflect voice பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் புன்னை வளவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
கன்வர் யாத்திரைக்காக உத்தரப்பிரதேச அரசு வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அந்த பாதைகளில் இருக்கக்கூடிய பேர் பலகைகளெல்லாம் வந்து இப்போ ஓனரோட பேரும் வந்து இடம் பெறணும் அந்த மாதிரியான ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வந்து இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கு தடை விதிச்சிருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க, நம்ம அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னா கட்டாயமாக பயன்படுத்தலாம். ஏன்னா மோடி அரசு வெளிப்படையாக இன்றைக்கு பாஜக அரசுகள் வன்முறையை தூண்ட வேண்டும் என்கிற இடத்தை நோக்கி வரும்போது அதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய தடையை கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். முதல்ல இதனுடைய பேக்ரவுண்டை நம்ம பார்த்துடலாம். கன்வர் யாத்திரை அப்படிங்கிறது வட இந்தியாவில் சவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்துல அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அது புனித மாதம். பெரும்பாலும் இங்கே நம்ம புரட்டாசிக்கு சிலர் விரதம் இருப்பாங்க, ஆடியில சிலர் விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 மாதத்துல தான் இப்போ இருக்கும். அங்கே வந்து யாத்திரை நடத்துவாங்க. யாத்திரை அப்படின்னா நம்ம புனித பயணங்கள் போகிற மாதிரி தான். இங்கே நமக்கு வேளாங்கண்ணிக்கு போகிறதோ அல்லது நாகூருக்கு போகிறதோ இல்லை நம்ம முருகன் கோயிலுக்கு பழனிக்கு இப்படிலாம் போகிற மாதிரி அங்கே வந்து அந்த கன்வர் யாத்திரை இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாநிலங்களை கடந்து போகும். ஒரு 250-300 கிலோமீட்டர் அந்த யாத்திரை. அது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பீகார், ராஜஸ்தான் இப்படி பல பகுதிகளில் கிராஸ் பண்ணி அந்த யாத்திரை போகும். இந்த யாத்திரையில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாத்திரைக்கு பக்தர்கள் போவாங்க, நடந்தே தான் போகிறாங்க, நடைபயணங்கிறது நமக்கு யாத்திரை. அப்படி போகும்போது இன்றைக்கு முத முதல்ல இது உத்தரகாண்ட் தொடங்கினாங்க. அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்தை பிக்கப் பண்ணுச்சு. முசாஃபர் நகர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஏரியா. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சர்க்குலர் விட்டுறாங்க. என்ன அப்படின்னா, யாத்திரை இந்த ரூட் வழியாக போகுது, இங்கே இருக்கக்கூடிய எல்லா கடைகளும் கடையில் வேலை செய்ய கடையினுடைய ஓனர் பேரை போர்டில் போடணும். அடுத்தது கடையில் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க, எத்தனை பேருங்கிறத அந்த பேரையும் நீங்கள் லிஸ்ட் பண்ணணும். இப்படி இல்லைன்னா உங்களால் அங்கே கடை நடத்த முடியாது அப்படின்னு வெளிப்படையாகவே ஒரு அறிக்கையை, சுற்றறிக்கையை வெளியிடுகிறார்கள். அடிப்படையில் முதல் கேள்வி என்ன எழுந்தது அப்படின்னா, எதுக்கு பேரை வெளியில போடணும்? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பொருளை விற்கிறாங்க அப்படின்னா லைசன்ஸ் இருந்தால் லைசன்ஸோட நம்பரை தான் போடணுமே தவிர அதுவும் எல்லா கடைகளுக்குமான விஷயம் கிடையாது. நமக்கு ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இதுபடியே உணவு அப்படின்னா அது என்ன மாதிரியான உணவு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜாங்கிற அந்த விஷயங்கள் போடணும். சில இடங்கள்ல கம்பல்சரியாக உணவினுடைய கலோரி அளவுலாம் கூட போடலாங்கிற லெவலுக்கு தான் இருக்கே தவிர, ஓனர் பேர், கடையில் வேலை செய்கிறவங்க, கல்லால் யார் உட்காந்துருக்கா, இப்போ சாப்பாடை யார் பரிமாறுறா, சமைக்கிறவர் பேர் என்ன, மாஸ்டர் காலைக்கு யார், சாயங்காலம் யார், இதெல்லாம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ எதுக்கு கேட்குறாங்க அப்படின்ற கேள்வி வரும். அடிப்படையில் இவர்கள் ஹிந்துத்துவாவினுடைய இதாக தான் இதை கொண்டு போக போகிறாங்க. இந்து மதமாக நம்பிக்கை கொண்டவர்கள் பக்தியோடு போவது என்பது வேறு. ஆனால் பாஜக, RSS இவங்களுடைய பேக்ரவுண்டு, சங்க பரிவார்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக நம்ம கடந்த காலத்தில் இவங்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைய பார்த்துட்டோம். இப்படி யாத்திரைங்கிற பேர்லையோ அல்லது ஊர்வலம்ங்கிற பேர்லையோ போய் மசூதிகளை அடிப்பது, இஸ்லாமியர்களுடைய வீடுகளை தாக்குவது, இஸ்லாமியர்களுடைய கடைகளை குறிவைத்து அடிப்பது, இந்த வேலைகளை தான் அவங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பேக்லாக இங்கே சந்தித்து இருக்கிறது பாஜக. நம்ம ஆப்வியஸாக பார்த்தோம்.
அவங்க போன முறை 72 சீட்டு ஜெயிச்ச இடத்துல 80க்கு இந்த முறை 38ஆக அது குறைந்திருக்கிறது. பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட அடி வாங்கிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த தோல்வி இதுக்கு யார் பொறுப்புங்கிறத தாண்டி அங்கே வந்து நம்ம கிரவுண்டை திரும்ப ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதெல்லாம் அவங்க ஒரு மாதிரி தொய் விடுறாங்களோ, ஒரு கலவரம் அதனோட சேர்ந்த ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்தால் அதுக்கு பிறகு நடக்கிற தேர்தலில் அவங்க நல்லா ஜெயிச்சு வர்றதுங்கிறது கடந்த காலத்திலேயே டெஸ்ட் பண்ணப்பட்டது. இப்போ நீங்கள் யாத்திரை போறீங்க 250 கிலோமீட்டர்னா ஏது பாய் கடன் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏன்னா எல்லாருமே இப்போ வட இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மத அடையாளங்களை வெளியில காட்டுவதே சிறுபான்மையினருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. நீங்கள் வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள மட்டனே வச்சிருந்தாலும் சிக்கனே வச்சிருந்தாலும் வந்து திறந்து பார்த்துட்டு மாட்டுக்கறி வச்சிருக்கிறாங்க பீஃப்னு சொல்லி அடிச்சு கொல்றாங்க. பீஃபாக இருந்தாலும் நீ ஏன் கொல்றாங்கிற கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக மட்டனுக்கு பதிலாக பீஃப்னு கொண்டுட்டாங்கன்னா பீஃப்னாலும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு இந்த சமூகத்தை யோசிக்க விடாம பீஃப்னு தவறாக நினைச்சு அடிச்சிட்டாங்கன்னா எதுவாக இருந்தாலும் அடிக்க முடியாது, அது அவனுடைய உணவு உரிமைங்கிற பாயிண்ட் இருக்கு. இதை ஒரு பக்கம் வச்சிருங்க. இப்போ முஸ்லீம்ஸை சிங்கிள் அவுட் பண்ணி அடிக்கணும் அப்படின்னா கடை யாரு என்னன்னு வெளியில தெரியணும். இவங்க கும்ப கும்பலாக யாத்திரை போறாங்கன்னா அவங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக நீங்க பேரை எழுதி போடுங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம எந்த லெவலுக்கு வரணும் அப்படின்னா அடுத்தது வேலையாட்கள்ங்கிற லெவலுக்கு வந்துட்டீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. நேற்றைக்கு அந்த வீடியோ வைரல் ஆச்சு. அங்கே உத்தரகாண்ட் நினைக்கிறேன். அங்கே ஒருத்தர் கடையோட ஓனர் சொல்கிறாரு, நான் இது என் கடை தாங்க, நான் ஹிந்து, என் கடையில் 8 இஸ்லாமியர்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அத்தனை பேரையும் இப்போ நான் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன், ஏன்னா சம்பளம் கொடுக்க முடியாது ஒன்று, அவங்க பேரை நான் போட்டேன் அப்படின்னா இங்கே வந்து அவங்க வருவாங்களான்னு தெரியாது ஹோட்டலு, பட் வர்றவங்க முஸ்லீம் பேராக இருக்குன்னு நான் சாப்பிட வர மாட்டேன்னு ஒரு வேளை புறக்கணிக்கிறாங்கன்னா எனக்கு வியாபாரம் நடக்காது. வியாபாரம் நடக்காமல் நான் இவங்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியாது, ஒரு நாள் சும்மா வச்சிருக்க முடியாது. உங்களுக்கு நான் சம்பளம் கொடுக்க முடியாது, இந்த யாத்திரை முடியாது நீங்கள் இருக்காதீங்கன்னு அனுப்பிட்டேன் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி பணியிடங்களில் இருக்கக்கூடிய ஏழையாக இருக்கக்கூடிய அன்னன்னைக்கு வேலைக்கு போய் அன்றாடங்காட்சியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பொருளாதார ரீதியாக காலி பண்ணுறது ஒன்று, இதை விட முக்கியம் அதை தாண்டி அவங்க கடை வச்சிருந்தா அடிக்கிறது தாக்குறது என்பதற்கு அடையாளம் காண்பதற்கான வேலையாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதுதான் இதனோட இந்த அடிப்படையில் தான் நம்ம பேக்ரவுண்டில் பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்தில் அடி வாங்கினது, உத்தரகாண்டில் இப்போ நடந்த இடைத்தேர்தலில் 2 சீட் அவங்க ஆளுங்கட்சி இருக்கிறது, ஆளுங்கட்சி பிஜேபியினுடைய கேண்டிடேட்ஸ் தோக்குறாங்க எலெக்ஷனில் 2 எம்எல்ஏ சீட்லையும். அதில் குறிப்பாக பத்ரிநாத் போயிருக்கிறது. பத்ரிநாத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் இவங்க அது அவ்வளோ பெருமையாக பேசுவாங்க. பத்ரிநாத்தில் பிஜேபி தோத்து இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு புனித தலமாக நீங்கள் காலி ஆகிட்டு இருக்கீங்கிறத பார்க்குறோம். அப்போ உத்தரகாண்டில் புஷ்கர் சிங் தாமி அவருக்கு இன்னும் 3 வருஷம் இருக்கு டென்யூர்னா கூட அங்கே திரும்ப ரிவைவ் ஆகணும் என்பதற்காக அந்த யாத்திரையை பயன்படுத்தி கொண்டு திரும்ப கலவரத்துக்கு பிளான் பண்ணுறீங்களா அப்படிங்கிற பார்வை. இதுதான் கம்ப்ளீட் பேக்ரவுண்டு. ஸோ இவங்களுக்கு அடிப்படையில் ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு, அதாவது இது வந்து ஒரு இனப்படுகொலையினுடைய முந்தன நிலையாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே அரசியல் ரீதியாக இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் பாஜக நகர்த்தி விட்டது. அவங்களுக்கு ஒரே ஒரு முஸ்லீம் எம்பி கூட இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது, இப்போ அவங்கள பொருளாதார ரீதியாகவும் ஏதுமற்றவர்களாக்கி அந்த அவங்கள தனித்து தனியாக கொண்டு போய் இன அழிப்புக்கான புள்ளிகளில் இது ஒரு ஸ்டெப்பாக இருக்கிறது என்று நாம் கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த பேக்ரவுண்டு தான் நிறைய பேர் கேசஸ் பதிவு பண்றாங்க. முதல்ல அடிப்படையில் கேஸ் ஃபைல் பண்ணது association for protection of civil rights, மனிதர்களுடைய சிவில் உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு அசோசியேஷன் இவங்க போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபசர் அபூர்வானந்த் ஒரு வழக்கு ஃபைல் பண்றாரு, ஆகார் பட்டேல், அதே போல திரிணாமுல் கட்சியினோட எம்பி மஹுவா மைத்ரா, இவங்க எல்லாமே ஃபைல் போடுறாங்க. இது 4 கேசஸையும் ஒன்றா கிளப் பண்ணி விசாரிக்கிறது உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு விசாரணை வருது. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் அது அமலுக்கு வர வேண்டிய சூழல். 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் மற்றும் ஜஸ்டிஸ் SVN பாட்டி ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு கூப்பிட்டு விசாரிச்சாங்க. என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு கம்ப்ளீட்டா டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி தான் ஆஜராகிறாரு பெட்டிஷனர்ஸ் தரப்புல. ஆஜராயிட்டு சொல்லும் பொழுது தனிப்பட்ட முறையில் மத ரீதியாக இது பிளவுபடுத்துவதற்கான வேலை, ஆள் யாருன்னு பிரித்து டிஸ்கிரிமினேட்டர், இந்திய அரசமைப்பு சட்டம் ஒருவரை மத ரீதியாக அவரை பிளவுபடுத்தி பிரித்து கீழ்மைப்படுத்தி தனித்து வைக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய உரிமைக்கு இது எதிரானது அப்படின்னுட்டு வாதம் நடக்குது. கம்ப்ளீட்டாக கேட்டுட்டு நீதிபதிகள் இமீடியட்டாக உடனடியாக இடைக்கால தடை விதிக்கிறார்கள். அந்த சர்க்குலர்ஸ், அது முசாஃபர் நகராக இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு இதுல எந்த அளவுக்கு பிஜேபிக்கு பயம் இருக்குன்னா, வெளிப்படையா ஒரு சீஃப் மினிஸ்டரே சொல்றாரு, அது உள்துறை அமைச்சரே சொல்றாரு, அல்லது அங்க இந்து அறநிலைத்துறை மாதிரி அங்க ஏதாவது துறை இருந்தால் அந்த அமைச்சரே சொல்றாங்கன்னா கம்ப்ளீட்டா ஸ்டேட்டு போய் கோர்ட்ல பதில் சொல்லணும். ஏன்னா பிடிச்சாங்கன்னா மாட்டிப்போன்னு தெரியும். அதனால என்ன சொல்றாங்க, போலீஸ் அந்த அந்த செக்ஷன்ல சரகத்துக்கு இன்சார்ஜா இருக்கக்கூடிய போலீஸை வச்சு அறிக்கை விட வைக்கிறது. ஒரு முசாஃபர் நகர் ஜோன்ல ஒன்று போட்ட உடனே அப்போ மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓ மற்ற எஸ்பிலாம் பார்த்துட்டு நம்ம போடணும், அப்பதான் வந்து நம்ம யோகிஜிக்கு மனசு இல்லை இடம் பிடிக்க முடியும் குளிரும்னு ஆளாளுக்கு போட ஆரம்பிச்சாங்க. உத்தரகாண்டில் அது அப்படியே அப்படி அந்த பக்கம் அது வைரலாக பரவச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டேட்டை எந்த போலீஸாக இருந்தாலும் நீங்கள் இப்படி ஒரு சர்க்கிளை விட்டீங்கன்னா, ஏன்னா இது பேக் ஃபயர் ஆக ஆரம்பித்த உடனே போலீஸை வச்சு என்ன பண்ணுறாங்க, இல்லை அது கட்டாயம் கிடையாது, ஆனால் உரிமையாளர் பேரை போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பூசுனாங்க. கோர்ட்டு சொல்லிருச்சு அதுக்கு தேவையே கிடையாது, உங்களுக்கு என்ன இது இருக்கோ லைசன்ஸ் நம்பர் இருந்தால் லைசன்ஸ் நம்பரை போடுங்க, அது என்ன உணவகம்ங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணணும், வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அவ்வளோதான். நீ மெனு கார்டு இதெல்லாம் அங்கே போட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. FSSAI படி நீங்கள் ஒரு கரண்டி சாப்பாட்டில் எவ்வளோ கேலரி இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இதை போடுறதுனா போட்டுக்கோங்க, மற்றபடி கேட்பதற்கு உரிமை கிடையாது. இது அரசமைப்பு சட்டத்தின்படியே பகுத்து பார்க்கக்கூடிய டிஸ்கிரிமினேட்டர் அப்படின்னு உடனடியாக தடை விதித்திருக்கிறார்கள். ஸோ அடிப்படையில் பாஜக இமீடியட்டாக ஒரு கொந்தளிப்புக்குள்ள அதை கொண்டு போய், அதாவது அடுத்து வரக்கூடிய மாநிலங்களுக்கான தேர்தல்கள், ஏன்னா இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 10 பை எலெக்ஷன் வரப்போகுது, 10 எம்எல்ஏ எலெக்ஷன், 10 பேர் அங்கேருந்து ராஜினாமா பண்ணது, உயிரிழந்தது, இப்போ எம்பி எலெக்ட் ஆகி அங்கே போயிட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அட் டைமில் இப்போ அகிலேஷ் யாதவ்லாம் எம்எல்ஏவாக இருந்தார், எம்பி ஜெயிச்ச பிறகு அவர் அதை ராஜினாமா பண்ணிட்டார். ஸோ இப்படியானதெல்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு மான பிரச்சனையாக பார்க்குது. நம்ம நல்லா கவனிக்கணும், 2013 கடைசியில் நடந்த அந்த மிட்டில் நடத்தப்பெற்ற முசாஃபர் நகர் கலவரம் தான் உத்தரப்பிரதேசத்தில் 78 சீட்டு ஜெயிச்சு 72 சீட்டு ஜெயிச்சு பிஜேபி 2014 ஆட்சி கட்டிலுக்கு அழைத்து வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். முசாஃபர் நகர் கலவரம் கை கொடுத்ததை போல இந்த முறை அது முசாஃபர் நகர்லேயே தொடங்கப்பட்டிருக்குது என்பது நம்ம கவனிச்சு பார்க்கணும். ரொம்ப என்ன சொல்றது, விஜிலண்டாக எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவங்க எப்போ எதை பற்ற வைக்க போறாங்கங்கிற எண்ணத்தோட பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து தடை விதித்திருந்தாலும் பாஜகக்குள்ளே வந்து இந்த விஷயம் குறித்து நிறைய பேர் வந்து எதிர்த்து குரல் கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இப்போ வந்து பாஜகக்குள்ளேயும் வந்து இப்போ இந்த உத்தரப்பிரதேசத்தில் யோகி கவர்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை அறிவிப்பு அப்படிங்கிறதுக்கு எதிராக பாஜகவினர் இருப்பதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
பாஜகவினர் பாஜகவில் 1-2 வாய்ஸ் தான் வந்திருக்கிறது. ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா முக்தார் அப்பாஸ் நக்வி அவர்கள், இதுக்கு முன்பாக அவர் மத்திய அமைச்சராக இருந்தார். இத்தனைக்கு அவர் உத்தரப்பிரதேசத்திலே லோக்சபால ஜெயிச்சு தான் அந்த சமயம் வந்திருந்தாருங்கிறத பார்க்குறோம். முக்தார் அப்பாஸ் நக்வி இதுக்கு முன்பாக சிறுபான்மைத்துறை அமைச்சராகவும் இருந்தாருங்கிற அடிப்படையில் அவர் சொல்றாரு, இது வந்து அதாவது பிஜேபி அதை எப்படி ஈயம் பூசுது அப்படின்னா, யோகிக்கு ஒன்றும் தெரியாதுங்க, மோடிஜிக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கங்க, யாரோ சில அதிகாரிகள், அதாவது மனசுக்குள்ள பிரிவினைவாதம் எண்ணம் நிரம்பிய சில அதிகாரிகள் கொடுத்த சர்க்குலர் அப்படிங்கிற மாதிரி தான் முக்தார் அப்பாஸ் நக்வி பேசியிருக்கிறார். அவர் ஒருவேளை டைரக்டா மோடியவோ யோகியவோ பேசினா அதுக்கு பிறகு கட்சியில் இருக்க முடியாது என்பது வேறு செய்தி. அதுக்கப்புறம் அவருக்கு ஏன் சீட்டு கொடுக்கலங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். இதை ஒரு பக்கம் நம்ம நகர்த்தி வச்சிடலாம். ஆனா மிக குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியது அரசியல் கட்சிகள் இதை எப்படி எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறது தான். மிக தீவிரமாக எதிர்த்தது அகிலேஷ் யாதவ் ஆப்வியஸாக எதிர்த்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எதிர்கட்சி அவங்க தான், அவங்களுடைய கட்சி தான் அப்படிங்கிறதும், இது வந்து முழுக்க முழுக்க பிரித்து பார்க்கறது உங்களுடைய கம்யூனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத அவர் சிங்கிள் அவுட் பண்ணி அடிக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி என்டிஏல இருந்து இதற்கு எதிர்குரல் வந்திருக்கிறது. முதல் விஷயம், கேசி தியாகி நிதிஷ்குமார் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், பொதுச் செயலாளராகவும் இருந்தார் இதுக்கு முன்பாக, அகில இந்திய பொதுச் செயலாளராக. அவர் கேசி தியாகி குறிப்பிடுகிறார், இது முழுக்க முழுக்க ஏற்கத்தக்கது அல்ல, இதனோட நாங்க ஒத்து போல அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இது வரைக்கும் அதாவது பல ஸ்டேட்ஸ்ல இது வந்து போயிட்டு இருக்கு யாத்திரை. ஆனா போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எங்கேயுமே கம்யூனல் ஃபிளாரப், மத ரீதியா மோதலே நடந்ததில்லை. பல ஆண்டுகளாக நடந்தாலும் கூட ஆன்டி சோசியல் எலமெண்ட், சமூக விரோதி ஆட்கள் இருந்தாலும் கூட அதை போலீஸ் கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ இந்த மாதிரி சொல்லுவது என்பது சரியானதல்ல, மத நல்லிணக்கத்துக்கு எதிரானதுன்னு நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து குரல் வருகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. மாயாவதி அதே போல ஒரு விஷயம் குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ அடிப்படையில் நம்ம இதை வந்து கம்யூனல் லைன் அப்படிங்கிறத பார்க்குறோம், இது ஒன்று. ஆனால் ஹிந்து மதத்துக்குள்ளே எல்லாம் சர்வ சமய ஒற்றுமையான நல்லிணக்கத்தோடு இருக்காங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேருக்கு பின்னாடி சாதி பேர் இல்லாமல் நீங்கள் ஒருத்தரை கூட பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் அது அதாவது அது எக்ஸ்பிளிசிட்டாக வெளியில் தெரியறது அப்படிங்கிறத தான் நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கு. அதுக்காக போடாதவங்க மறைக்கிறவங்கெல்லாம் அந்த எண்ணம் இல்லாமல் இருக்காங்களாங்கிறது வேற ஒரு கொஷின். நீங்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட் அப்படிங்கிறவர், அவர் சந்திரசூட்டுங்கிறது அவரோட ஆக்சுவல் நேம் கிடையாது. அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தனஞ்சயா தான், டிஒய் சந்திரசூட். அவங்க அப்பா பேர் யஷ்வந்த். சந்திரசூட்டுங்கிறது அவர்களுக்கான குடும்ப பெயர். அவர் இன்வேரியபிளி காஸ்ட் நேம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சமூக பெயர் தான் அது. ஸோ அது சர்மாவாக இருக்கலாம், சாஸ்திரியாக இருக்கலாம், இப்படி பல. இப்போ மோடிங்கிறது அவருடைய பேர் இல்லை, அவருடைய பேர் நரேந்திர தாமோதர் தாஸ் தான் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது தலித்துகளாக இருந்தால் நீங்கள் உங்க கடைக்கு போவீங்களாங்கிறது இருக்கு. அப்போ வெளிப்படையாகவே அன்டச்சபிலிட்டியை, தீண்டாமையை மீண்டும் ஒரு முறை உட்புகுத்துவதற்கான வழியாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் திரும்ப இன்னமும் இரட்டை குவளை முறை இங்கே இருக்கிறது. ஒரே ஊரில் 2 டீ கிளாஸை போட்டுக்கிட்டு ஊர்காரங்களுக்கு ஒன்றாவும் காலனிக்காரங்களுக்கு ஒன்றாவும் கொடுக்குற இந்த பழக்கம்லாம் அங்கே இன்னும் மோசம். I think ஹத்ராஸ்லன்னு நினைக்கிறேன், அந்த சம்பவத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண் வந்து ஆதிக்க ஜாதி இளைஞர்களால் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதை தீர்த்து வைக்கி சமாளிக்கிறதுக்காக பிஜேபியினுடைய சேர்ந்த அந்த பகுதி எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் வராங்க. எல்லாம் பிஜேபி எம்எல்ஏ எம்பிஸ் தான். அங்கே பிஜேபி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, அவர் தலித் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆட்கள் பிஜேபி சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ல உட்காந்தாங்க, இவர் தரையில உட்காந்துட்டு இருந்தாரு. சமரசம் பண்ணி வைக்க போன இடத்துல, பிரச்சனை வேண்டாம்னு சொல்ல போன இடத்துல அவருக்கு நாற்காலி கூட கொடுக்காத ஊர் தான் இன்னைக்கும் உத்தரப்பிரதேசம். நீங்க அங்க தலித் கடையில இவங்க சாப்பிடுவாங்களாங்கிற கேள்வி இருக்கு. நீங்க அப்ப சாமியை பார்க்க போற அப்படின்னா அடிப்படையில நீங்க அதனுடைய சித்தாந்தங்கள், அன்பு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறவர்கள் கடைகளையே புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னா, அப்ப தலித் கடைக்கு நான் போக மாட்டேன், இஸ்லாமியர் கடைக்கு போக மாட்டேன், இது எல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது பிளவுவாதம் அப்படிங்கிறதான் மாயாவதியினுடைய ஸ்டேட்மெண்ட். பலரும் அப்படிதான் பேசியிருக்காங்கிறத பார்க்குறோம். சிராக் பஸ்வான் உட்பட அந்த கம்யூனல் நின்றுக்கூடாது. இன்னைக்கு அவர் கேபினெட் மினிஸ்டராக மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்கிறார். சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன், பீகார்ல இருந்து. அவரும், ஏன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இது சமூக நீதி அரசியல் தான். இன்னைக்கும் கேஸ்ட் சென்சஸை எடுத்துட்டு, கேஸ்ட் சர்வேவை எடுத்துட்டு ரிசர்வேஷனை 65% உயர்த்தி கொடுத்து கோர்ட் ஸ்ட்ரைக் பண்ணாலும் கூட அவங்க போராடிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அங்க வந்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் உறுதி செய்வோம்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுடைய பையன் நாரா லோகேஷ் இங்க பேசுறாரு. பதவியேற்பு, அவங்க அப்பா முதலமைச்சர், அவர் துணை முதலமைச்சருக்கு அடுத்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறார். துணை முதலமைச்சரா பவன் கல்யாண் அவர் தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறார். அவர் சொல்றாரு, இஸ்லாமியர்களுக்கான 4% இடஒதுக்கீட்டை நாங்கள் உறுதி செய்வோம், அதை யாராலையும் நீக்க முடியாதபடி நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னு அவர் பேசுறாரு. இவ்வளவு பேசக்கூடியவர்கள் அடுத்த கட்டமாக இதை ஏன் வெளிப்படையா கண்டிக்கல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. பட் ஒரு மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நோக்கி நகர வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தான் இந்த விஷயம் காட்டுகிறது. பாஜக இந்த 240 அப்படிங்கிறது பெரும்பான்மை வராமல் போனதுக்கு காரணம், தாங்கள் தேர்தலுக்கு முன்பாக ஹார்ட்கோர் இந்துத்துவா பேசலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா இப்பத்துல இருந்தே கலவரம் பண்ணி ஒரு கொந்தளிப்பிலே வச்சிருக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு ஒரு அச்சத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இதுல இருந்து படிக்க வேண்டிய ஒரு இன்டர்னல் லைனாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அடுத்து வேற இடைத்தேர்தல் வேற வர இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. இதுக்காக தான் இவங்க இது பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. ஆனா இப்போ உத்தரப்பிரதேச அரசு வந்து அறிவித்திருக்கு, சுப்ரீம் கோர்ட்டே வந்து தடை விதிச்சிருந்தாலும் இப்போ இவ்வளோ எதிர்ப்பு குரல்கள் பாஜகக்குள்ள இருந்து ஒரு விஷயம் வருது. இவங்களோட டார்கெட் அடுத்த எலெக்ஷன்னா இப்போ இதுக்குள்ள இப்போ நீங்க பேசுற வரைக்குமே வந்து இந்து இஸ்லாமிய வெறுப்பு தான் உருவாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது, ஆனால் அந்த பேருன்னும் போது அதுக்குள்ள ஜாதியும் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்து இப்போ நோக்கி நகர வேண்டியதா இருக்கு. ஆனா இப்ப இந்த மாதிரியான பேசுனது வந்து பாஜகவுக்கு வெற்றி தருமா அடுத்த தேர்தலில்?
இல்லை, அவங்க அடுத்த தேர்தல் மீன் பண்றது நீங்க 2029 கிடையாது, யோகிக்கான இதுவும் கிடையாது.
இடைத்தேர்தல்
இப்போ அடுத்த 4 மாநிலங்களில் தேர்தல் வரப்போகிறத நம்ம பார்க்குறோம். இந்த இடைத்தேர்தல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இடைத்தேர்தலை வச்சு தான் யோகியை தூக்கலாமா வேண்டாமான்னு மோடி முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு தேவையான விஷயமாக இருக்கிறது. இப்போ இந்த இடைத்தேர்தலே அகிலேஷ் யோகிக்கு என்ன டஃப் கொடுக்குறார் என்பதை தாண்டி கேண்டிடேட் செலெக்ஷன்லேயும் எல்லாத்துலேயும் மோடி என்ன குடைச்சல யோகிக்கு கொடுக்க போறார் அப்படிங்கிறதாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. உத்தரகாண்ட் தோல்வி என்பது ஏன்னா இடைத்தேர்தல் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சி ஜெயிச்சிருக்கு, ரெண்டுத்துலையும் ஜெயிச்சிருக்கணும் போது அது அவங்க பிரஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறாங்க. இன்னொன்று, இப்படி ஒரு கலவரத்தை நடத்தி அதை இது பண்ணும்போது பிஜேபிக்குள்ள மோடி தன்னுடைய இடத்த நான் தான் இந்துத்துவ லீடராக காட்டிக்கிறதுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு இது பயன்பட்டால் செய்யலாங்கிற இடத்துக்கு போகிறாங்க. இப்போ கைவிட்டு போகக்கூடிய அடுத்து இமீடியட்டாக எலெக்ஷன் நடக்கக்கூடியதுன்னு பார்த்தா மகாராஷ்டிரா, அதே போல் ஜார்க்கண்ட், ஹரியானா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மட்டும்தான், டெல்லி அதே போல் டெல்லி அடுத்த பிப்ரவரியில் வரும், ஜான் ஃபெப்ல. இதில் நம்ம இமீடியட்டாக பார்க்கும்போது இதில் 2 ஸ்டேட்ல பிஜேபி ஆட்சியில் இருக்குது. நீங்கள் ஆட்சி ஆனால் அந்த 2 ஸ்டேட்லேயும் பிஜேபி ஆட்சியில் இருக்குது. பாராளுமன்ற தேர்தலில் அடி மரண அடி வாங்கியிருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் கூடுதல் சீட்டு இவங்களோட ஜாஸ்தியாக ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இதனால் அவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள அச்சுறுத்தலாக இருக்குது. அதை விட முக்கியம் பிஜேபியினுடைய ஸ்ட்ராட்டஜி, சிஎம் ஃபேஸை சொல்லாமல் தான் நாங்கள் எலெக்ஷனுக்கு போவோம், திரும்ப மோடி மூஞ்சே காட்ட போகிறாங்க. இப்போதான் மோடி மூஞ்ச காட்டி மே மாசத்துல ஓட்டம் மாற்றி குத்தி உங்களுக்கு அந்த பாடுபடுத்தியிருக்காங்க. திரும்ப 3 மாசத்துல மறுபடியும் மோடி மூஞ்ச காட்டி சிஎம்க்கு ஓட்டு போடுங்கன்னு போனால் என்ன ஆகும்ங்கிற கேள்வி இருக்கு. அப்ப அவங்க சாதாரண நிலையில ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்கன்னா விலைவாசி ஏறி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, எக்ஸாமுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னா 2000 கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. பார்த்தா கொஸ்டின் பேப்பர் நீ முந்தின நாளே லீக் பண்ணுறேன்னு அதை கேன்சல் பண்ணுறீங்க, வேலை கிடைக்கல, அக்னிவீர் ஸ்கீம் அப்படி போயிருச்சு, இப்படின்னுட்டு போராட்டத்துக்கெல்லாம் யோசிக்கணும்னா அவன் அமைதியாக இருந்தான்னா யோசிப்பான். ரேஷன் அரிசி இந்த லெவலுக்கு இருக்குது, பசங்களுக்கு போடுற சாப்பாடு தரமானதா இல்லைன்னா யோசிச்சிருவான். நீ வன்முறை பண்ணி கலவரம் பண்ணி அவன் அடி இவன் அடின்னுட்டு உன்னைய எக்ஸைட்டட் ஸ்டேட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தா நீ என்னை நோக்கி திரும்ப மாட்டேன். ஸோ அப்படி அடிப்படையில் தன்னுடைய ஸ்டேச்சரை கட்சிக்குள்ள காப்பாற்றிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு வேலையை நோக்கி மோடி அமித்ஷா நகர்றாங்களோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.